ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த 18 முறை நடந்த திருவடிகளுக்கே சரண் நாங்கள். 13வது முறை சென்றபோது பகவத் பரிகிரகம், இறைவனின் அங்கீகாரம் பெற்று வாரும் என்றார் நம்பி. எம்பெருமானே நம் ராமானுசன் என்று கூறி ராமானுஜரை ஏற்கனவே அங்கீகரித்துள்ளமையால் அந்த தகுதியும் தமக்கு இருப்பதை உணர்ந்து 14ஆம் முறை தம் நடைப்பயணத்தை மேற்கொண்டார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.